தனக்கு கிடைத்த தங்க மீனையே சிவபெருமானுக்காக அர்ப்பணித்தவர் யார் தெரியுமா? நாகப்பட்டினத்தில் மீனவ குலத்தில் பிறந்த அதிபத்தர் தான் கடலில் பிடிக்கும் மீன்களில் முதல் மீனை சிவபெருமானுக்கு அர்ப்பணிப்பதை வழக்கமாகக் கொண்டிருந்தார். தனக்கு ஒரு மீன் மட்டுமே கிடைத்த காலங்களிலும் அந்த நெறியில் இருந்து தவறாது இருந்தார். அதிபத்தருக்கு நாளொன்றுக்கு ஒரு மீன் மட்டுமே கிடைத்து வந்தது. அப்போதும் கூட அந்த ஒரு மீனையும் இறைவனுக்கு அர்ப்பணித்துவிட்டு அதிபத்தர் பசியோடு இருந்தார். அவரைப் போலவே அவரது குடும்பமும் உறவுகளும் உணவின்றி வருந்தினர். தொடர்ந்து பல நாட்கள் இவ்வாறு ஒரு மீன் கிடைப்பதே நிகழ்ந்தது. ஆயினும் அதிபத்தர் தன்னுடைய நெறியிலிருந்து தவறாமல் சிவபெருமானுக்கு மீன் அர்ப்பணிக்கும் சேவையை தொடர்ந்து செய்து வந்தார். அதிபத்தரை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் ஒருநாள் தங்கமீன் ஒன்றை அதிபத்தரின் வலையில் பிடிபடுமாறு செய்தார். அம்மீன் ரத்தின மணிகள் பதிந்த பொன்னாலான மீனாக இருந்தது. பரதவர்கள் மிகவும் மகிழ்ந்தனர். ஆனால் அன்றைய தினம் அந்த ஒரு மீன் மட்டுமே கிடைத்தமையால் அதனை சிவபெருமானுக்கே அர்ப்பணம் செய்தார் அதிபத்தர்.